ஸ்ரீகாந்த் அவர்கள் போதைப் பொருள் வாங்கியிருக்கிறார். ஒரு கிராம் 12,000 கொடுத்தும் கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா ஜிபேலேயே அனுப்பி வாங்கியிருக்கிறார். அதற்கான எவிடன்ஸ் அதுவே ஒரு எவிடன்ஸாக தான் மாறி இருக்கு.
ஸ்ரீகாந்தும் நடிகர் கிருஷ்ணாவும் வந்து வந்திருக்காங்க அந்த பாருக்கு. அந்த இடத்துல வந்து பிரசாத் கிட்ட இருந்து போதைப் பொருள், அதாவது கொக்கைன் வாங்கி அவங்க அங்கேயே பயன்படுத்தியிருக்காங்க. பல நேரங்கள்ல நான் இதை பார்த்திருக்கேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை உறுதியா அவர் கொடுத்துட்டார். இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் ஸ்ரீகாந்த் வந்து தேடி போலீஸ் போறாங்க. ஸ்ரீகாந்த் கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, இந்த மாதிரி போதைப் பொருள் பழக்கம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு ஆரம்பத்தில் கேட்கறாங்க. ஸ்ரீகாந்த் வந்து எனக்கு எந்த போதைப் பொருள் பழக்கமும் கிடையாது, அந்த மாதிரி பழக்கமே கிடையாதுங்கிறது சொல்லி மறுக்கிறார். அப்ப வீடை வந்து சர்ச் பண்றாங்க. வீட்டுல வந்து அவர் எந்த போதைப் பொருளும் கைப்பற்றப்படவில்லை. சரி வாங்க விசாரணைக்கு அப்படின்னு சொல்லி அவரை கூட்டு போறாங்க. ஏன் இவ்வளோ தீவிரமா போலீஸ் வந்து ஸ்ரீகாந்தை இந்த விசாரணைக்கு கூட்டு போயிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து ஜிபே மூலமா பணம் கொடுத்திருக்காரு. இந்த போதைப் பொருள் வாங்கினதுக்கு பல நேரங்கள்ல கிட்டத்தட்ட 40-50 டிரான்சாக்சன் ஜிபே மூலமா பணம் கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட 4-5 லட்சங்களுக்கு மேல வந்து பிரதீப்புக்கு வந்து பணம் போயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஆதாரமா வச்சு ஸ்ரீகாந்த் வந்து நுங்கம்பாக்கம் போலீசார் வந்து ஸ்டேஷன்ல கூட்டு வந்து விசாரிக்கும் போது அவர் தொடர்ந்து மறுக்கிறதுனால ரத்த சாம்பிள், அதாவது ரத்த மாதிரி எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுக்க சொல்றாங்க. ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலிருந்து ரத்த மாதிரி எடுத்து அதை பார்த்தா ஸ்ரீகாந்த் வந்து போதைப் பொருள் கொக்கைன் பயன்படுத்தினதுக்கான அடையாளங்கள் ரத்தத்துல இருக்கு.